வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிளேஸ் வந்து ஒரு செம்ம பிளேஸுங்க. இது அவுட்டர் ரிங் ரோடு. நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மார்க் பண்ணி காமிக்கிற இடம் வேக்கன்சி. இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred per square feet. என்னடா இது ரொம்ப சீப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ரொம்ப சீப் ரேட். ரீசேல், அதாவது கஸ்டமர் வாங்கி வச்சுட்டாங்க, இப்போ அவங்க கொடுக்குறாங்க. அவங்க பை பண்ணும்போது கம்மியான ரேட்டுக்கு பை பண்ணாங்க, இப்போ கொடுக்குறாங்க. நம்ம அப்படியே அந்த கம்மியான ரேட்டுக்கு உங்களுக்கு கோட் பண்ணி கொடுக்குறோம். இது அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. இந்த அவுட்டர் ரிங் ரோடுங்கிறது ரெட் ஹில்ஸ்க்கு பக்கத்தில். இது நானூறு அடி சாலை. இந்த சாலை வந்து வண்டலூர் டு மீஞ்சூர் வரைக்கும் வரும். இந்த சாலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ். ஸோ அது இல்லாமல் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடுகள் தான் வரும். patta land, ரேட் ரொம்ப சீப்பு. இப்போ இங்கே இருக்க அத்தனை பேருமே வந்து அருமையாக வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல கம்மி ரேட்டில், ஏன்னா இப்போ நிறைய இடங்கள் வந்து ரேட் அதிகம் ரேட் அதிகம் ரேட் அதிகன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த லேஅவுட் இந்த ச பிளாட்ஸும் வேக்கன்சி இருக்குங்க. இந்த சிம்பிள் காமிக்கிறது பாருங்கள். இந்த பிளாட்ஸும் வேக்கன்சி. இதுவும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கேஷ் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள், ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது நானூறு அடி சாலை வந்து ரொம்பவும் பக்கம், ரெட்ஹில்ஸ் பக்கம். இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் ஒன்று தெரியும், ஒயிட் பில்டிங். அது வந்து பார்த்திங்கன்னா வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ், ரொம்ப ரொம்ப பக்கத்தில். ஓகேங்களா? இப்போ இது வேகன்சி. இது வந்து கஸ்டமர் ரெண்டாயிரத்தி இரநூறுபா சொல்கிறார் ஸ்கொயர் ஃபீட்டு. இடத்த நேரில் வந்து பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஸோ இதுக்கு இந்த அளவுக்கு இந்த இடத்துல, ஏன்னா இங்கே ரீசேல் வந்து சில கம்பெனியில் இருக்கவங்க எடுத்து பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு. இந்த இடம்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்து தான். ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் போகிற அளவுக்கு ஒர்த்து இருக்குது. ஆனாலும் அவங்க கஸ்டமர் ப்ரைஸ் என்ன இருக்கோ அந்த ப்ரைஸ் அப்படியே நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்கள் இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். இதோ ஒரு ஏரோ மார்க் காமிக்குது பாருங்கள், அங்கேயும் இருக்குது. அது வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இதோ பாருங்கள், இந்த இடத்துல இதுவும் அதுவும் ஆயிரத்தி அறநூற்றம்பது சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, பேசலாம். லைட்லி நெகோஷியபிள் ஆகும், அதாவது கொஞ்சம் குறைக்கும், குறையாமல் இருக்க வாய்ப்பில்லை, கண்டிப்பாக குறைச்சி பேசலாம். இதில் வாங்க, வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் அரை கிரவுண்டு, முக்கால் கிரவுண்டு அப்படி இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நான் ஒரு நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு பீஸ் இருக்குது, மூணு நாலு பீஸ் இருக்குது. இமீடியட்டாக வாங்க. ஏன்னா இது லோ பட்ஜெட்டுன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க, எடுப்பாங்க. ஏன்னா வீடு இல்லாத இடத்துல காமிக்கல, வாய்ப்புகள் இல்லாத இடத்த காமிக்கல. நமக்கு அவுட்டர் ரிங் ரோடு பக்கத்தில் வீடுகள், சுற்றிலும் வீடுகள், எல்லா சௌகரியத்தோடு இருக்கிற ஒரு இடத்த தான் நம்ம காமிக்கிறோன்றதுனால மக்கள் கண்டிப்பாக வந்து இதை சீக்கிரத்தில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருவாங்க. நீங்கள் இந்த பைபாஸ் வழியாக பூந்தமல்லிக்கு போகலாம். வே அதான் வந்து ஃபாஸ்ட் டிரைவ், இது வந்து இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகலான்றதுனால எங்கே வேணாலும் உடனே நீங்கள் வேகமாக இந்த ரோடு போகிற வழியில் ரீச் ஆயிடலாம். நமக்கு இங்கே நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மெட்ரோ அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த இடம்லாம் வந்து டபுள் மடங்காக விற்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா சொல்கிறோம், அதெல்லாம் மூவாயிரரூபா வரைக்கும் போகும். ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறோம், அதெல்லாம் நாலாயிரரூபா வரைக்கும் போகும். இப்படி பாருங்கள், அந்த அவுட் ரிங் ரோட்லேருந்து அப்படியே நியர்பை இந்த நமக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா ரீசேலுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வரும். ஒரு புது லே அவுட்டில் தான் நம்ம பீஸ் வாங்க முடியும். அதில் வந்து நம்ம பில்டர் கையில் தான் வாங்கணும். இப்போ பில்டர் கையில் வாங்கும்போது ரேட் கூட இருக்கும். ரேட் கூட இருக்கும்போது நம்ம ஸோ மற்ற இடங்களை விட ரேட்டு கூட இருக்கா கம்மியாக இருக்காங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி வாங்கணும். ஆனால் இது வந்து ரீசேல், இந்த இடத்துல என்ன ரேட் போகுமோ அந்த ரேட் வந்து ஜென்யூனாக சொல்லிடுறோம். நீங்கள் பாருங்கள், நம்மக்கிட்டே வந்து லேஅவுட் பீஸும் இருக்குது. உங்களுக்கு லேஅவுட்டில் வேணாலும் லோ லேஅவுட் பீஸும் இருக்குது. அதுவும் வந்து மார்க்கெட்டில் எல் சரௌண்டிங் நீங்கள் எங்கே போனாலும் சரி, மார்க்கெட் சரௌண்டிங் நீங்கள் எங்கே சுற்றினாலும் நம்மக்கிட்ட ரேட் கம்மி விட வெளியில் வாங்க முடியாது. அந்தளவுக்கு கம்மி ரேட்டில் தான் இருக்குது. இப்போ இந்த ரீசேல் கூட சரி, கஸ்டமர்கிட்ட சொல்லி தான் வாங்குகிறோம். சார் கம்மியாக தான் கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் ஆடு கொடுக்குறோம், இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள்.